காலைதோறும் புதியவை. தேவன் தினமும் போஷிக்கிறார். பிப்ரவரி இருபத்தி ஆறு. அவர் பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஏழு. ஆண்டவருடைய பிள்ளைகள் அற்புத விதமாய் போஷிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று இந்த உலகில் அனைவரும் ஏதாவது ஒரு வேலையை மும்முரமாக செய்து வருகிறோம். அதற்கு காரணம் உணவு. நமக்கு மூன்று வேளையும் நம்முடைய இல்லத்தில் உணவு இருக்கிறது என்றால் அதை கர்த்தர்தான் கொடுக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். இஸ்ரவேல் மக்களுக்கு வனாந்திரத்தில் உணவில்லாமல் இருந்தபோது கர்த்தர் அவர்களுக்கு தேவ தூதர்களின் உணவாகிய மன்னாவை பொழிய செய்தார். காகங்கள் அவனுக்கு விடியற்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஆறு. எலியா என்ற ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவருடைய தேசத்தில் பஞ்சம் வந்தபோது எலியாவை மூன்று பேர் போஷித்தார்கள். பஞ்சத்தின் காலத்தில் ஆண்டவர் எலியாவுக்கு விடியற் காலத்திலும் சாயங்காலத்திலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுக்க காகத்திற்கு கட்டளையிட்டார் என்று வாசிக்கிறோம். நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்பது. இரண்டாவதாக பஞ்சத்தில் எலியாவை போஷித்த நபர் சாரிபாத் ஊரிலிருந்த விதவை. கேரீத் ஆறு வற்றி போய் பஞ்சம் கொடுமையாய் இருந்த காலத்தில் சாரிபாத் விதவை பெண்ணுக்கு எலியாவை போஷிக்கும்படி ஆண்டவர் கட்டளையிட்டார். அவள் எலியாவுக்கு அப்பம் கொடுக்க கொடுக்க மூன்றரை வருடங்கள் பானையில் மாவும் எண்ணெயும் குறையாது இருந்தது. ஒரு சூறைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்து கொண்டான். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது ஐந்து ஆறு. மூன்றாவதாக எலியாவை போஷித்த நபர் தேவதூதன். எலிசா பயந்து சூறைச் செடியின் கீழ் படுத்துக்கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கும் போது தேவதூதனை கொண்டு இரண்டு தரம் சுடப்பட்ட அடையும் பாத்திரத்தில் தண்ணீரும் கொடுக்க கர்த்தர் தூதனை அனுப்பி வைத்தார். இந்த சம்பவங்கள் சொல்லும் காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய பிள்ளைகள் பஞ்சத்தில் இருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் தனிமையில் இருந்தாலும் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் யாரோ ஒருவர் மூலம் நிச்சயம் போஷிப்பார், நியாயம் செய்வார், தேவைகளை சந்திப்பார், குழப்பங்களை தெளிவாக்குவார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, எல்லா ஜீவராசிகளையும் போஷித்து காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.